நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் பதிமூன்று. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள்: கேது, ராகவன், ஜோர்ஜ், ரதினி. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Olli.
இங்கேப்பா அந்த அண்ணன் சாப்பிடாம இருக்கு. இப்போ ஒன்று நடந்து இப்போ ரெண்டு மூணு நாள் ஆச்சு சாப்பிடாம இருக்கிற. கேளப்பா என்ன சும்மா இருப்பா நடிக்கிறேன்.
அவர் சும்மா நடிச்சு கொண்டிருக்காரப்பா, நீ சும்மா
என்ன பரிசு யாரும் நடிப்பாங்க சும்மா விசத்தா.
பின்ன என்ன சா சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் மனசு இல்லைன்னு ஹாஸ்பிட்டல் தத்தியனுன்றவர் இப்போ இந்த மூணு நாளாக சாப்பிட இல்லையா? இப்போ ஆக்கள் இருக்கிறாருன்னு கூட அங்கே இங்கே போய் வந்து இருக்கிறார்.
சரி சும்மா இரு. எனக்கே கஷ்டமா
அதுக்கு நான் போய் கேட்குறேன், எனக்கு இந்த கடமையை கேட்குறேன். ஆனால்
இந்த அழுகு ஒன்று தான் இருக்குது. பாவமா கிடக்கு பாக்க. எனக்கு ஒருக்கா கூப்பிடுவோமா? நான் இது அவனும் இல்லை மகனும்.
மகன் அவன் ஜாமனதை கொண்டு போயிட்டாங்களா?
நாளைக்கு செலவு இல்லை, அதுக்குதான் சாமான் வேண்ட போயிட்டீங்க.
ஆ சரி, எங்க ஐயரையும் கூப்பிடணுமோ?
செலவுக்காரா ஐயரை கூட்டுற விசைக்கார கேட்குறீங்க, என்ன தெரியாம கேட்குறீங்க?
கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்ல போகிற இல்லை அவங்க.
ஓ அப்படியே உழைப்புக்கு வரத்தான் பாப்பேன் அங்கேருந்து. ஆனால் அதை விடுங்க, இப்போ உங்களுக்கு இங்கே தான் இந்த நக்க குத்தல் அதில் தான் வேறு. அண்ணனை கூப்பிடுங்க முதல்ல. அண்ணன் அண்ணன் சாப்பிட்றியா?
ம்
கொஞ்சமா சாப்பிட அப்படி அழுது கொண்டு என்ன செய்ய போறாங்க?
ம்
வாங்க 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 மச்சான் சாப்பிடுவோம் வாங்க.
எனக்கு வேணாம்.
சரி வேணாம் வேணாம்னு சொல்லிக்கொண்டு இருக்கலுமா, இனி நடந்தது நடந்து போச்சு, வரப்போ வரப்போகிறது இல்லை.
இப்படியே சோகமா இருந்து சாப்பிடாம இருந்து நாளைக்கு நீ விழுந்து உடம்பு போறியா? ஆஸ்பத்திரியில போய் கிடக்க போறியா? உன்னை பார்க்க மாட்டான் அவன். தங்கட அவள் ஆக்கலன்னா கொண்டு போய் வச்சிருப்பான். உன்னையும் இப்படிதான் விட்டு போட்டு அப்புறம் நான் தான் பொறுப்பெடுக்கணும்.
சரி சரி இப்போ வந்து சாப்பிடணும் கூப்பிட காயப்பா மிச்சது.
அது சார்
இப்போ நாளை சிலவுக்கு ஆக்கலாம் இல்லைன்னா அந்த அலுவலெல்லாம் பார்க்கணும் என்ன பண்ணு சும்மா.
இதே இப்போ அவன் அவன் ஆக்கள் நடந்திருந்தா இப்போ அவ அவங்க வெறும் எப்படி நின்றுப்பிறான் தெரியுமா? இன்னும் கைவிட்டு போட்டுட்டு இருக்கணும். நெச்சார் எனக்கு விசார் வருது பிறகு நாளைக்கு வருவாதான் அவட்ட நான் கேட்குறேன்.
அதுக்கு என்ன செய்யறாது? மருமகள் என்ன மருமகள் மருமகள் மகன்கிற லைனில் நாங்கள் போனோம்.
சும்மா இருங்க மருமகளண்டா என்ன
இப்போ எங்களோட லைனுக்கு அதுக்கெல்லாம் கூப்பிடல, அதுகளை இப்போ இருபதாயிரம்.
சரி சரி அண்ணா நீ சாப்பிடுங்க, நாங்கள் எங்கட பிரச்சனை கொஞ்சமா அது கொஞ்சம் சாப்பிடுங்க என்ன.
எனக்கு எனக்கு வேணாம். நீ நீ நீங்கள் நீங்கள் சாப்பிடுங்க, என்ன வேணாம்.
ஐயோ சொட்டு அந்த ரெண்டு இடியப்பம் மேல இடியப்பம் இல்லை, புட்டு தான் கிடக்கு. புட்டு கொஞ்சம் சாப்பிடு.
கரைச்சல் கரைச்சல் படுத்தாதீங்க.
என்ன கரைச்சல் இதுல?
நீங்கள் சாப்பிடுங்க, என்ன வேணாம். ம்
ஐயோ என்ன என்ன
சரி சரி நீ மற்றாக்களுக்கு சாப்பாடு போட, நான் கூட்டிகிட்டு வரேன்.
ம் ம்
முதல் மற்றாக்களுக்கு சாப்பிட்றாங்க சாப்பாடை போட
நீங்கள் சாப்பிடுங்க. அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
சரி கூட்டிக்கொண்டு வாங்க வரேன், நான் போடுறேன்.
ம்
வெளியால் போயிட்டு வரோம், வந்தால் சாப்பிட்டு வர. சரி போ.
சாப்பிடுங்க.
பெல் அடிக்கணும் போல கதவு திறவாங்க.
ஓ ஓ ஆ வாங்க அண்ணா, வாங்கோ வாங்க வாங்க.
ஆமாம், தெரியாது, எனக்கும் வர முடியா போச்சு.
ஓ தெரியும் தானே என்ன, பரவாயில்ல, வா இருங்க மாதிரி இருங்க.
கவலை தான், என்ன செய்யறது எங்களுக்கு தெரியாது. நாள் வச்சாச்சு போகணான்னு சொல்லி கொண்டு இருந்துச்சுன்னா அதால் தான் வர முடியலை.
ம் தெரியும். ஓ எங்களை விளங்குதான் விளங்கும் தானே என்ன எங்களுக்கு. சரி இருங்க இருங்க.
எனக்கு வேற விருப்பம்தான் தெரியாது, ஜனங்களை ஒன்றை சொல்லி கொண்டிருந்தபடியால்
பிரச்சனை இல்லை இதில் என்ன.
கரெக்டாக நான் வந்திருக்கணும். என்ன எங்களுக்கு ஏற்கனவே தடங்கள் வந்தபடியால் ஜனங்கள் தெரியாது பேசி கொண்டு இருந்துச்சு போவோம்.
சரி. ஓ அப்புறம் நடுகளும் தடங்கள் வந்தால் அப்புறம் அதுவும் ஒரு கதையாக வந்து என்ன செய்கிறது.
ஆ
அன்னைக்கு அண்ணன் இந்த இருக்குது சாப்பிடுதும் இல்லை, என்ன செய்யறது நீங்களா
அண்ணே என்ன செய்கிறார் அண்ணன்? சாப்பிடாம இருந்து என்ன செய்யறது? எத்தனை நாளைக்கு சாப்பிட இருக்கிறது?
சாப்பிட்றாரு இல்லையா? பாருங்க ஒரு முகத்தை பாருங்க, எப்படி அவருக்கு ஒன்றும் தாங்க இல்லாமல் இருக்கு. மகனும் அப்படி செய்துட்டானு அந்த ஒரு என்னென்று சொல்கிறது பார்த்தா தான் உங்களை இந்த அண்ணன் அண்ணன் கொஞ்சம் வா அண்ணா வந்திருக்கண்டு பாருங்க,
கதைங்க கதைங்க வாரேன்.
நடந்தால் நடந்து போச்சு தம்பி, என்ன என்ன செய்யறது? நடக்க வேண்டியதை பார்க்கணும்.
கொஞ்சம் சொல்லுங்க சாப்பிடுங்க. அதாண்டு சாப்பிடாம தன் உடம்பு எங்க நினைப்பேன்
நாளை சாப்பிடாம இருந்து உங்களுக்கு ஒன்று நடந்துட்டா இப்போ இந்த பிள்ளைகள் என்ன செய்யறது? ஆ அதே மாதிரி யோசிக்கணும். எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போறீர்கள்? ஏ தம்பி
ம்.
சாப்பிட்டாரோ இப்போ?
இல்லை அதான் கூப்பிட்டு கொண்டு இப்போ சாப்பாடை போடுவோம்னு தான் இருக்கேன். நீங்கள் வெளில அடிச்சிட்டீங்க, அதான் தான் கொடுக்க போகிறேன். அதான் கூ கஷ்டப்பட்டு தான் நிற்கிறேன்.
இந்தாங்க இந்த இதை கொண்ட குசினிக்க வேங்க.
ஆ சாப்பாடு நிறைய சாப்பாடுகள் இங்கே இருக்கானே, என்னது சும்மா எல்லாம் காவுறீங்க?
சரி
எல்லாரும் கொண்டு கொண்டு வந்து வந்து இருக்கணும். இந்தா பாருங்க, எல்லாம் ஒவ்வொரு நாளும் முடியலை க்ளீன் பண்ணி அரைவாசி கொட்டுறோம்.
சரி, நான் முத உண்மையாக நான் முதல் கொண்டு வர வேண்டிய ஆள் சாப்பாடு தெரியும் தெரியும் தானே.
சாப்பாடு வேணும், சாப்பாடு
சாப்பாடும் கொடுக்கணும்னு ஆலோசனம், நல்ல தினம் செய்யக்க சாப்பாடு கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிச்சனம்.
ஓ
என்ன
உங்களுக்கு தெரியும் தானே, நீங்கள் செத்த உடனே சரி நம்ம பயத்திலேயே கொண்டு வந்துடும், கடமைக்கு கொடுக்காட்டா நினைப்பினமாண்டா அந்த பயத்திலேயே சாப்பாடு.
ம்
நீங்கள் உங்களோட சாப்பாடையும் பார்ப்போம் என்னன்ட்டு. அன்னைக்கு அதையே கொடுப்போமாப்பா, சாப்பிடுவேன். பொறுங்க பொறுங்க, இது முடியப்பந்தான்.
போடும். ஏய் சத்தம் போடாப்பா. அங்கே என்ன அது அவங்க அவங்களுக்கு என்ன இருபது ரூபாய்க்கு எங்கே கிடைக்குதோ அதான் கொண்டு வருவாங்க.
பின்ன என்ன சும்மா எல்லாரும் இடியப்பம் அவிக்கிற வேண்டுற சுகத்தில் இடியப்பத்து.
அது சரி, அது கொண்டு வந்ததுக்கு நன்றி. அவ்வளோ கேட்டாலும் அங்கே சரியில்லைல்ல.
சரி சரி சரி, நான் சாப்பாட்டை போடுறேன், நான் கூப்பிடுங்க ஆக்களை.
அது சரி. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு கொண்டு போனீங்க நீங்கள்?
அது எங்கே ஆம்புலன்ஸ்காரன் கொண்டு போகிறதுக்கு தானே போகலாம். அதுக்கு பிறகு அவன் கோமால போயிட்டா. அப்போ அங்கேருந்து மூ மூவ் பண்ணல, அது ஒன்றும் செய்யலை. அது மட்டும் ஆம்புலன்ஸ் அடித்து கூப்பிட்டா போக வேண்டியதானே, ஒன்றும் செய்யலை. ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸ் தன் தனக்கு எந்த ஆம்புலன்ஸ் வருதோ அவன் தான் கொண்டு போவான். இங்கே நார்மல் தானே, நாங்கள் செலக்ட் பண்ண. இப்போ மருந்து எடுக்க போனோம்னா நாங்கள் ஹாஸ்பிட்டல் தேடி போடலாம்.
அதான் விட்ட புள்ள நீங்கள் இடையிலையாவது மாற்றி இருக்கணும் ஏதாவது சொல்லிக்கிட்டு.
இடையில கோமால இருக்க ஒன்றும் கை வைக்கல. நாங்கள் அவங்க விட மாட்டாங்க. கோமால ஆள் இருக்க ஒன்றும் மேலாதண்டா தான் அவங்கள அனுப்பினா தான் ஒன்றும் செய்யலை. இங்கே தான் இதையும் நாங்கள் இதை பார்க்க
இனி அண்ணின்ற விதி இதுதான் என்றாலும் என்ன செய்யலை நாங்கள்.
சும்மா இந்த ஷொக்காகிறதுக்கு காரணம் இந்த பக்கம் முதலே வருத்தம் இருந்திருக்கு.
ம் என்ன இருந்தாலும் அந்த போகிற அமைப்பு வந்துட்டுது. ம்
போய் ஹாஸ்பிட்டலில் போய் ரெண்டு நாள்லயே எல்லாம் முடிஞ்சுது.
அதுக்கு நாங்கள்
அன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு என்ன செய்யறேன்னு தெரியாது, எல்லாம் அவன் தம்பி தான் பார்த்தது.
இவருக்கும் பெரிய வயசுண்டு இல்லை தானே.
ஓ
உண்மையாக என்ன நடந்தது? ஒரு ஒரு ஓண்ட கதை சொன்னிக்கிறோம், என்ன நடந்தது?
எனக்கும் தெரியா. முதல் நாத்து என்னோட வடிவா தான் கதைச்சவா, அடுத்த நாத்து அடிக்கிறான் அம்மா ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் அட்டாக் கண்ட மாதிரி என்ன நடந்ததுன்னு அவன் மகனால தான் கவலை அவக்கு. அவன் கொஞ்சம் உருக்கமாக கதைச்சு போ.
சுகர் எதுவும் இருக்கோ?
இல்லை இல்லை, அவர் ஏதோ கதைச்சதோ அவக்கு தாங்க இல்லாமல் போயிட்டு புள்ளதானே தாங்க மாட்டுதானே தாய். அண்ணன் தான் சரியான பாவம், அவ விட்டு பிரியவே மாட்டுது.
எல்லாம் அவாதானே. இவர் சும்மா ம்
எல்லாம் அவாதான், ஒன்றுமே ஒரு பச்சை தண்ணி சுடு தண்ணி கூட வைக்க மாட்டேன். சொல்லுவாங்களே மனைவிக்கு பிறகு கணவன் வாழ்க்கை அப்படித்தானே நீ இவற்றை இருக்க போகுது. மனைவியில மனசு இல்லையண்டா இவற்றை வாழ்க்கை அதை நிற்கத்தான் ஒன்றுமே செய்யாது, எல்லாம் அவாதான். தண்ணி எடுத்து வச்சாலும் அவாதான், டாய்லெட்டுக்கு போயிட்டும் கூப்பிடுவார், டூஷுக்கு போய் குளிக்க போயிட்டும் ப்ரெஷ்ஷை கொண்டு வா, அது வாயை கொண்டு வா,
பள்ளிக்கூடங்களிடம் எல்லாமே அவ வந்து அவ தானே பார்த்தா.
அவ அவாதான் முழுக்க.
ம்
இவர வேற என்ன ஒன்றுமே இல்லை, மனசுக்கு பின்னாலேயே தெரிஞ்ச மனுஷன் என்னண்டு இருக்க போதுன்னு தெரியல.
கொஞ்ச நாளே கஷ்டமா இருக்குமே அந்த வழகிருவார்.
நான் நிற்கல, இவர் அவ உண்டா உயிர் மனுஷன் எவ்வளோ நெச்சு நெச்சு ஆள் இங்கே நான் சொல்லவும் மேலாம இருக்கு. அவளோட இருந்தது உங்களுக்கு தெரியும் தானே எப்படி இருந்தவரண்டு.
ம்
அவாவும் அப்படித்தானே விட்டு பிரியாம இப்போ மட்டும் விட்டு போட்டு போயிட்டா.
ஆனால் இவர் என்னை தனியாக யோசிக்க விடக்கூடாது. யோசிச்சு வந்து ம்
பாருங்க, யோசி சாப்பிடாமல் இல்லை இவர்கள் மூன்று நாள் ஆச்சு சாப்பிடாமலும் இருக்கிறார். என்ன செய்யறது? கூப்பிடுங்க, நீங்களும் இருக்க எல்லாரும் கூப்பிட்டு அவருக்கு சாப்பிட வச்சுட்டு போங்க. பத்து மருந்து அளவு
தம்பி வேற வேற வந்து சாப்பிடும் முதல்.
ம்
எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருந்தால் பேருந்து இன்னும் வருத்தம் கூடிரும்.
சரி சரி இந்த இடியப்பத்தை நீர் பிளேட்டில் போடுங்க, அவர் சாப்பிடுவார்.
போட்டு கொடுங்கோ, சாப்பிடட்டும்.
போடல போடு.
சாப்பிடும் சாப்பிடு நீர்.
இடியப்பம் சாப்பிட்றீங்களா வேறு எங்களை
நீங்கள்
இப்ப
சாப்பிட்றோம்?
இந்த இந்த கொண்டு வாரம் புட்டும் கிடக்குது.
எத்தனை நாளைக்கு இருக்க போகுது? ஆ,
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அவருக்கும் போட்டு கொடுங்க தங்கச்சி.
ஓ எல்லாருக்கும் தானே?
எனக்கு பிரச்சனை, நாங்கள் சாப்பிடும், நீர் முதல் சாப்பிடும்.
சரி எல்லாருக்கும் போடுறேன். இந்த அண்ணா சொதியும் போடவா?
என்ன என்னண்டு நான் சாப்பிட்றது? ஐயோ போட்டுட்டு அப்படியே காத்தண்டி இருப்பாளே. ஐயோ ஐயோ ஒரு ஒரு அவளா சாப்பிடையும் ரசிச்சு கொண்டிருப்பாளே. எனக்கு சாப்பாடை பாக்கி அவள்கிட்ட இது இருக்குது. நான் என்னென்னு சாப்பிட்றது? நீங்கள் சாப்பிடுங்க, ஏன்னா வேணாம் சாப்பாடு, ஏன்னா பசிக்க விட்டேன். ஐயோ கை எல்லாம் ஒரு மாதிரி கிடக்குது. ஐயோ இப்படி இப்படி போயிட்டாலே விட்டுட்டு என்ன செய்யறது நான் இப்படி?
சரி சரி சரி, அதான் வேறும் வேறும் அப்படியே அழுது கொண்டு இருக்கு.
ஐயோ
என்ன இப்போ வேறும் வேறும் வந்து சாப்பிடும்.
ஐயோ அண்ணா நீங்கள் சாப்பிடுங்க. நான் பேந்து பேந்து சாப்பிட்றேன். நான் மனசு கொஞ்சம் கொஞ்சம் இதாக என்ன அப்புறம் சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிடுங்க எல்லாரும்.
சரி சரி, நீர் சாப்பிட்டா தான் நாங்கள் சாப்பிடுவோம். வேறும் வேறும்
ஐயோ ஐயோ கண்ண முடிதானே முடிச்சானே முன்னுக்கு நிற்கிற மாதிரியே இருக்குது. இப்படி போயிட்டாளே, இப்படி என்ன பரத வச்சு விட்டுட்டு போவாளேன்னு நான் இல்லையே, நான் என்ன செய்கிறது? என்ன வேணாம் வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க, ஏன்னா சாப்பாடே வேணாம்.
சரி சரி, அழுதது காணுமானா சாப்பிடு சாப்பிடு. நீங்களும் சாப்பிடுங்க கொஞ்சம், நான் போடுறேன்னா சாப்பிட்டுட்டு போங்க. இடியப்பம் போடவானா இல்லை புட்டு தரவா? எல்லாம் கிடக்குது.
எனக்கு ஒரு டென் டென்ட் அடிக்கப்போ காணும்.
ம் சரி. ம் கறி என்ன போட?
கறி சும்மா சொதிய விடுங்க, என்ன வேணாம்.
ம் சொதி மட்டுமா?
சொதி சொதியோ.
ம் கறியும் போட, நீ சாப்பிடு. நீங்கள் கேட்டு கொண்டு இருந்தால் நான் போட்டு கொண்டு வந்தாரேன் சாப்பிட. ம் சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
சரி சரி கிடக்குது என்ன இல்லையான்றீங்க?
சரி சரி, கிழக்கண்டு இல்லை நீங்கள்.
கட்டாயம் சாப்பிட்டு தான் போகணும். இல்லை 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 சாப்பிடுங்க.
சரி சரி, முதல்ல அவர் சாப்பிடட்டும், அவர் சாப்பிடட்டும்.
ஓ நீங்களும் சாப்பிடத்தான் அண்ணையும் சாப்பிடுவார் அண்ணன்.
நான் சாப்பிடணும், அவர் முதல் சாப்பிடட்டும்.
நீங்கள் அவரோட கொஞ்சம் சேர்ந்து சாப்பிடுங்க.
அவருக்கு சாப்பாடை கொடுங்க முதல்.
ஓ நான்
அண்ணா அண்ணா நீங்களும் சாப்பிடுங்க அண்ணா,
ஓ ஓ நான் சாப்பிட்றேன், நீங்கள் முதல் நீர்
நீங்களும் சாப்பிட்டானே
உங்களுக்காக தான்.
சாப்பிடும்.
ஓ ஓ சாப்பிடு.
நீங்களும் சாப்பிடுங்க, அப்போ தான் அவர் சாப்பிடுவாரா.
ஆ பிரச்சனை இல்லை, நான் சாப்பிட்றேன். ம்
உங்களோட சாமத்திய வீட்டுக்கும் வேற ஒன்றுமெண்டா அவ ஆசையாக ப்ளவுஸ் எல்லாம் தைச்சான்னு என்னட்ட தான் பேட்டன் கேட்டு நானும் இதை கொடுங்கன்னு ரெண்டு பேருமே தைச்சு போட்டு வருவோம்.
பலார சுட்டுங்க வாரண்டு அடிச்சு கொண்டு அதான் பெற போகிறோம் பெற போகிறோன்னு.
பாவம் அவ எதிர்பார்க்கவே இல்லையே, இப்படி ஒன்று நடக்கும்னு யாருக்கு தெரியும்?
ம்
என்ன ஆசையெல்லாம் சாரியையும் எடுத்து என்னட்ட தானே எல்லாம் காட்டி இதை உடுத்துவோம் எல்லாம் உண்டா வருவோமாண்டி இருந்தோம்.
அடிக்கடி அடித்து கேட்பா, என்ன வேணும் என்ன வேணும் என்ன செய்யணும் என்ன வேணும்னு கேட்டுக்கொண்டே இருந்தவா.
இப்படியான் நடந்து போச்சு.
ம்
தாங்கவே இல்லாமல் இருக்கு. அந்த சாரியை பார்க்கவே கவலையாக இருக்குது. ப்ளவுஸையும் எடுத்து கொண்டு வந்து வச்சு இல்லாமல் போயிட்டு இப்படியா போக மாட்டேன் யாருக்கு தெரியும்? வடிவா நடந்தது என்ன கூட கொண்டாட்டம்.
ஓ எங்களுக்கும் மனமில்லைத்தான், என்ன செய்யறது, செய்ய வேணுமெண்டா காணி செய்தொழிய.
சரி என்னண்டா அப்படி இருக்கான், நீ என்ன செய்கிற?
ம்
அவாண்ட விதியா இல்லது என்ன? கடவுளே என்னண்டு சொல்கிறது? ம் நாளைக்கு சிலவும் பெறப்போது பார்த்தீங்களா, டக்குண்டு போனது.
என்ன சிலவெல்லாம் சொல்லி செய்ய சொல்ல, இல்லாட்டி சும்மா வீட்டோடு.
சும்மா வீட்டோட தான் போயிட்டான சாமான்களை நீ அவர் முடிவெடுக்கிறதானே. நீங்களும் வாங்க என்ன நாளைக்கு வருவீங்க தானே?
ஓ அது பிரச்சனை செய்யணுமுண்டா செய்யணும் தான் சாப்பாடுகள்.
இல்லை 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 அவனே எல்லாம் பார்த்துக்கொள்றான். நாங்கள் என்னத்தை நீங்கள் வாங்க, அவவையும் கூட்டிட்டு வாங்க அக்காவையும்.
எனக்கு சரியா திடீரெண்டு கணக்க செலவுக்கு எல்லாம் வைக்க இல்லை வேணும்.
செத்
ஓ அதெல்லாம் அவருக்கு தெரியும் தானே.
செத்த வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் சொன்னவரான் தம்பி, எல்லாரும் வருவினோன்னு நினைக்கிறேன்.
ஓ சொல் சொல்லத்தானே வேணும் என்ன வந்த வேலை இருக்கும்.
ஓ நான் சொன்னது.
ஓ அது தெரியும் தானே. அவருக்கு விருப்பமான சாப்பாடுகள் அதுகள் எல்லாம் தானே செய்யணும். அதெல்லாம் செய்கிற பிரச்சனை இல்லை. நீ சாப்பிடு சாப்பிடு, நீ இதை யோசிச்சு கொண்டு இருக்காம சாப்பிடுங்க. ஆனால் நீங்களும் சாப்பிடுங்க. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. காணும் அம்மா நீ அதே காய்ச்சி உணர்ந்து நீ அவரும் அதுக்குள்ளேயே அழுது கொண்டு இருப்பேன்.
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் பதிமூன்று.
பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் கேது, ராகவன், ரதினி, ஜோர்ஜ். ஆக்கம் இயக்கம் TRT Tamil Olli.